விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தி ஆறு நாள் ஆச்சு. இந்த வேளையில் யமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் அன்சாருல்லாக்களை வீழ்த்துவதற்கான திட்டத்தில் இன்னைக்கு அரபு நாடுகளும் மேற்குலகம் தோர்த்தனால வேறு ஒரு சூழ்ச்சி இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு மேலே குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு என்பது இன்னைக்கு விசாரணைக்கு மீண்டும் வரக்கூடிய சூழலில் இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ட்ரம்ப் விதித்த வரியின் காரணமாக இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டு வேலை பற்றாக்குறை மற்றும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம ராசிக் ப்ரோ என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாதங்கள் ஆயிருச்சு. இந்த வேளையில் இந்த பலஸ்தீன் விடுதலையில் முன்னணியில் நின்று தொடர்ந்து போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா யமனில் இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள் தான். அன்சாருல்லாக்கள் ஒரு பெரும் தியாகத்தை இன்னைக்கு தொடர்ந்து விடுதலை பலஸ்தீனுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்த ஹவுதிகளை அழிக்க வேண்டும் என்று மேற்குலக நாடுகள் எல்லாமே தொடர்ந்து யமனுடைய பல்வேறு பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. யூஎஸ், யூகே, அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் போன்ற நாடுகள் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாம தொடர்ந்து இன்னைக்கு களத்தில் ஹவுதிகள் அன்சார் உல்லாக்கள் வந்து காணப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலையில தான் இவர்களோடு சேர்ந்து கொண்டு அரபு நாடுகளும் அந்த சூழ்ச்சியில் ஈடுபட்டாங்க. சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள் செயல்பட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க வேறொரு டாக்டிஸை கையில் எடுத்திருக்காங்க. என்னன்னா, இவர்களை நேரடியாக நாம் மோதி ஜெயிக்க முடியல. ஸோ மறைமுகமாக யமனில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இன்னைக்கு உள்ள பூந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம்னு சொல்லக்கூடிய முயற்சி தான் இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. அப்படி என்ன முயற்சின்னு கேட்டிங்கன்னா, யமனில் தெரியும் உங்களுக்கு மூன்று ஆட்சி பகுதிகள் இருக்குது. யமன் யமனில் இருக்கக்கூடிய சனா நகரத்தை மையமாக வைத்து ஹவுதிகள் ஆட்சி செய்கிறாங்க. மற்றொரு பக்கமாக இருக்கக்கூடிய ஏடன் வளைகுடாவை மையமாக வைத்து சவுதியுடைய டாமினேட்டில் ஒரு ஆட்சி இருக்குது என்று யுஏஇயுடைய டாமினேட்டில் ஒரு ஆட்சி இருக்குன்னு சொல்லிட்டு யமனுடைய பகுதியில் ஒரு மூன்று ஆட்சி தன்மைகள் இருக்குது. ஆனால் பெரும்பான்மையாக நிலங்களை ஆட்சி செய்து ஒரு நீதமான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள். ஸோ இந்த சூழலில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதாவது முன்னாள் பிரதமராக இருந்த அதிபராக இருந்த யமனுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஒரு நபர், அதாவது ஏடன் பகுதியில் இவர் பேர் பார்த்தீங்கன்னா அலி அப்துல்லா. ஸோ இவருடைய கட்சி பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெனரல் பீப்புள் காங்கிரஸ். இந்த கட்சியில் சில உளவாளிகளை அனுப்பி அவர்கள் அதுக்குள்ளே கலங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் என்ன பண்ணலாம், அந்த எதிர்கட்சி மூலம் ஹவுதிகள் அன்சாருல்லாக்களை வீழ்ச்சி அடைய வைக்கலாங்கிற ஒரு திட்டத்தை தான் இன்னைக்கு சவுதி அரேபியா, இஸ்ரேல் மற்றும் யுஏஇ போன்ற நாடுகள் கையில் எடுத்து இன்னைக்கு உள்ளுக்குள்ளே எந்த வழியாக உளவாளிகளை அனுப்பலாம், அந்த கட்சிக்குள்ளே உறுப்பினர்களாக ஏதோ ஒரு வடிவில் அனுப்பி அந்த எதிர்கட்சி நிலையிலிருந்து ஹவுதிகளை எப்படி வீழ்த்தலாம் அப்படிங்கிற திட்டத்தை இன்னைக்கு கையில் எடுத்து செயல்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவோ இவர்கள் முடிந்து கூட உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன படை, சின்ன இராணுவ படையா இருக்கக்கூடிய ஹவுதிகள் ஹவுதிகளை இவங்களால வீழ்த்த முடியல அப்படின்னா அவர்கள் எந்த உறுதியா இருக்காங்கன்னு பாருங்க. பழங்குடி ஹவுதிகள் இயற்கையிலேயே வீரமிக்கவர்களா இருக்காங்க. பல போர்களை சந்தித்தவர்கள். தொடர்ந்து சவுதி அரேபியா பல்வேறு காலகட்டங்களில் யமனுடைய பகுதிகளை அவங்க மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு வந்து விடுதலை பலஸ்தீனை நாங்கள் ஒரு அங்கமாக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்றளவும் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் மேலே கூடிய விரைவில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்த போகுது, அது புதிய தாக்குதலாக இருக்க போகுதுங்கிற அப்டேட் தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இது ஈரானுடைய வெளியுறவு வெளியுறவு கொள்கை, ஃபாரின் பாலிசியுடைய அந்த அமைச்சகம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. இது கூடிய விரைவில், அதாவது ஆகஸ்ட் இரவு, இந்த மாதத்துடைய இர இறுதியில அல்லது செப்டம்பர் ஆரம்பத்தில் இந்த தாக்குதல் வந்து என்பது இஸ்ரேல் மீண்டும் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. மற்றொரு பக்கம் ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணு ஆலைகள் சம்பந்தமான, அணு உலைகள் சம்பந்தமான அந்த அமைப்பு வந்து மீண்டும் ஈரானோடு பேச்சுவார்த்தை நடத்துவதில் ஆர்வம் இருந்தனால ஈரான் மீண்டும் ஐஏஇஏ கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படிங்கிற விஷயத்திற்கு இன்னைக்கு ஒப்பு ஒப்பு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. ஸோ ஐஏஇஏ உடைய வேலை என்னன்னா, எந்தெந்த நாடுகள்ல அணு உலைகள் இருக்கு, இந்த அணு உலைகள் சரியாக செயல்படுதா, சட்டத்திற்கு மாற்றாக செயல்படுதா அப்படிங்கிறத ஆய்வு செய்யக்கூடிய நிலையில இருக்கு. ஆனால் கடந்த காலங்களில் இது மேற்குலகத்துக்கு சார்புடைய நிலையில இருந்திருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டத்தை வந்து குற்றச்சாட்டை வந்து ஈரான் தெளிவாக முன் வச்சிச்சு. அதனால தான் என்ன பண்ணிருக்கு, இதுவரையும் ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, அதோடைய எந்த அமைப்புகளுக்குள்ளேயும் இதை உள்ள நுழைய விடலை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளியெடுத்து கொடுத்துருச்சுன்னா மீண்டும் அந்த பன்னிரெண்டு நாள் யுத்தத்தை போல மீண்டும் ஒரு யுத்தம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறனால தான் இன்னைக்கு அது பெரிய அளவில் பேச்சுவார்த்தை எடுக்கல. ஆனால் ஈரானுடைய தெஹ்ரான் நகரத்தில் இந்த ஐஏஇஏ உடைய துணைத் தலைவரை அழைத்து பேசினதற்கு இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசிக்குள்ள மற்றும் மக்களுக்குள்ள இருந்தே எதிர்ப்பு வந்திருக்கு. நாம் என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற நபர்களை ஈரானுடைய விஷயங்களுக்குள்ள உட உள்ள விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு எதிர்ப்புகள் என்பது வந்துட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு மீண்டும் நெத்தன்யாவுக்கு இஸ்ரேலுடைய ஜெருசலத்துடைய மாவட்ட நீதிமன்றம் விசாரணைக்கு அழைப்பு கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. என்ன விசாரணைனா, நெத்தன்யாகு மேல ஊழல் குற்றச்சாட்டு, மோசடி, ஊழல் குற்றச்சாட்டு மற்றும் பல்வேறு கையாடல்கள் செஞ்சாருன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை பெரிய அளவுல வைக்கப்பட்டது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு விசாரணை போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் நெத்தன்யாகு தப்பிச்சுட்டே இருந்தார். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயத்த அவர் மீடியாலேயே சொன்னார். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வித்தியாசமான ஒரு நோய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஸோ இந்த நோயை காரணமும் காட்டி என்ன பண்ணாரு, அந்த நீதிமன்ற விசாரணைக்கு அவர் உட்படாமல் அதை வந்து எஸ்கேப் ஆயிட்டார். ஸோ இப்போ கூட என்னன்னா, அவருக்கு வந்து வேலைப்பளு இருக்கு, சோர்வா இருக்கிறாரு, நோய் வாய்ப்பட்டிருக்கிறாங்கிற பல காரணங்களை சொல்லி தட்டி தட்டி கழிச்சனால இன்னைக்கு இஸ்ரேலுடைய அந்த ஜெருசலத்துடைய மாவட்ட நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துருக்குன்னா, வரக்கூடிய வாரங்கள், அதாவது இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பருடைய ஆரம்பத்துல முதல் வாரத்திலேயே மூன்று விசாரணைகள் இருக்கு.
மூன்று குறுக்கு விசாரணைகள் உங்களுக்கு இருக்கு. மூன்று விசாரணைகளும் அந்த ஒரே வாரத்தில் நடைபெறும். அதற்கப்புறம் நான்காவது விசாரணை ஒன்று இருக்கு. ஸோ இதற்கு நீங்கள் எந்த காரணங்களும் சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாது, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு நெத்தன்யாவுக்கு நீங்கள் ஜெருசலம் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு. அப்போ தொடர்புடையான செப்டம்பர் மாதத்துடைய ஆரம்ப அந்த வாரங்களில் விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய நிலையில் நெத்தன்யாகு இருக்காரு. ஸோ நெத்தன்யாகு மேலே ஏற்படுத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் இஸ்ரேலுடைய நீதிமன்றம் சில தண்டனைகள் வழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்மளுடைய பார்வை என்னன்னா, சர்வதேச நீதிமன்றமாக இருக்கக்கூடிய ஐசிசி மற்றும் ஐஜேசி என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நீதிமன்றத்துடைய பிடிவாரண்டிலே சிக்காத ஒரு நபர், எளிமையா எல்லா பக்கமும் போயிட்டு வரக்கூடிய ஒரு நபர், இன்னைக்கு இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தின் மூலம் ஏற்படக்கூடிய இந்த வழக்குல குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பெரிய இவர் மேல தண்டனையா விதிக்கப்பட போகுது. ஸோ வேண்டுமென்றே அது இழுத்து கொள்ளப்பட்டு கொண்டு தான் செல்லும் அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நெத்தன்யாகு போன்றவர்கள்லாம் வந்து உறுதியாக சர்வதேச நீதிமன்றத்தில் பிடித்து கொடுக்கணும். எனக்கு வாரண்ட் இருக்கு, பிடி வாரண்ட் இருக்கும் போது ஈஸியாக பிடிச்சிடலாம்ல. இப்போ என் மேலே ஒரு பிடி வாரண்ட் போடுறாங்கன்னா எளிமையாக என்னை பிடிக்க முடியும். ஆனால் நெத்தன்யாகு மேலே போடப்பட்ட பிடி வாரண்ட் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெத்தன்யாகு கேலண்ட் ரெண்டு மேலே ரெண்டு பேர்த்து மேலே போட்டுச்சு. அதே மாதிரி ஹமாஸை பொறுத்தவரை இறந்த யஹ்யா சின்வர், முகமது தையீப் இந்த இரண்டு நபர்களெல்லாம் போட்டுச்சு. இந்த இரண்டு நபர்களும் மர்ஹூம்கள் இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஸோ இந்த நபர்கள் மேலே இருக்கக்கூடிய பிடிவாரண்ட்டை இன்னைக்கு கண்டிப்பாக பிடிக்கணும். ஆனால் அதை கூட இன்னைக்கு வந்து சர்வதேச அரங்கில் நடைபெறாமல் இருப்பது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக தெரியுது. சர்வதேச சட்டங்கள் எந்த அளவு ரொம்ப பழுதாகி போய் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ட்ரம்ப்புடைய வரி விதிப்பு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ட்ரம்ப் இவ்வளோ பேசிட்டு இருக்கிறாரு, இவ்வளோ வரி விதிப்பு போடுறாரு, தன்னைத்தானே பில்டப் கொடுத்துக்கிறாரு, தான் தான் இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தினேங்கிறாரு அப்படின்னு பல கட்டுக்கதைகளை பொய்களை அவிழ்த்து விட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் இது எதுக்குமே நமது பாரத பிரதமர் மோடிஜி ஒரு ரீப்ளே கூட இதுவரையும் பண்ணலை. அப்போ எந்த அளவு ஒரு அடிமைத்தனத்திலிருந்து இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து செயல்பட்டு இருக்கிறான்னு பார்க்க முடியுது. ஏன்னா இந்த வரி விதிப்பின் மூலம் இந்தியா பின்தங்கி இருக்கு. அப்ப எதிர் தா எதிர் பதிலை வந்து கொடுத்துருக்கணும்ல, எதிர் பதிலடிய இன்னைக்கு வரையும் கொடுக்கல. ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி விதிப்பை இந்தியா மேல விதிச்சாரு. அதுல இருபத்தைந்து வரி சதவீத வரி விதிப்பு என்பது அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்தியாவிலேருந்து என்ன பொருள் ஏற்றுமதி செய்தாலும் அமெரிக்காவுக்கு அல்லது மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த வரி விதிப்போடு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இதனால இன்னைக்கு மோடியுடைய சொந்த மாநிலமாக இருக்கக்கூடிய, சொந்த தொகுதியாக இருக்க, சொந்த தொகுதியாக சொந்த மாநிலமாக இருக்கக்கூடிய குஜராத்தில் இன்னைக்கு பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அங்கே வியா வைர வியாபாரம் என்பது ரொம்ப பிரபலமானது. ஸோ இது வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வைர வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய லாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பல பல கோடி பல லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மூணுலேருந்து நாலு லட்சம் மக்கள் இன்னைக்கு வேலை இழந்திருக்கிறாங்க. ஏற்றுமதி ரொம்ப குறைவாயிருக்கு. ஸோ இந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த வைர தொழில் செய்யக்கூடியவர்களுடைய மாத சம்பளம் பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரையும், நான் சொல்ல மூணுலேருந்து நாலு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே கடந்த ஒரு பத்து நாளாக வேலை இல்லாதனால இன்னைக்கு வேலை இழப்பு காரணமாக வருமானம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வைரங்கள் எல்லாமே சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடியது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழல் இன்னைக்கு குஜராத்துக்கு நிகழ்ந்திருக்கு, சொந்த மாநிலத்துக்கு நிகழ்ந்திருக்கு. இங்கே திருப்பூர் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர் திருப்பூரில் பனியன்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இருக்கக்கூடியது. ஸோ இந்த பனியன்கள் எல்லாமே இன்னைக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி செய்ய முடியாதனால திருப்பூருடைய அந்த வர்த்தகம் என்பது வீழ்ச்சி அடைஞ்சு மக்கள்லாம் வாழ்வாதாரத்தில் பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ வரி விதிப்பு ஏற்பட்டிருக்கு. இருபத்தைந்து சதவீதம் இப்போ அமலுக்கு வந்திருக்கு, இன்னும் இருபத்தைந்து சதவீதம் இருக்கு. ஸோ அதுவும் அமலுக்கு வந்துருச்சுன்னா நிச்சயமாக ஒரு பெரிய பின்னடைவை தான் நம்ம சந்திக்க முடியும். எந்த பொருளை ஏற்றுமதி செய்தாலும் ஐம்பது சதவீதம் வரினா எப்படி ஏற்றுமதி செய்ய முடியும்? ஒரு பெரிய சிக்கல் இருக்குல்ல. ஸோ இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவோடு நீங்கள் உறவுல இருக்கீங்க, ரஷ்யாட்ட எண்ணெய்களை நீங்கள் இந்தியா இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்காமல் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு பெரிய வரி விதிப்பு போரே நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இதற்கு எதிராக பிரதமர் இன்னைக்கு பேசாமல் மௌனமாக இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை. மறுபக்கம் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ நபர்களுடைய ஓட்டு பட்டியலை எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் ராகுல் காந்தி அப்பட்ட வெட்ட வெளிச்சப்படுத்தி அதை இன்னைக்கு மக்கள் மத்தியில் காட்டி கொண்டிருக்கிறார் ஒரு சிறந்த தலைவராக. பல நபர்களுக்கு ஓட்டுரிமை இல்லைங்கிறதோட இரண்டு முறை ஐந்து முறைன்னு சொல்லிட்டு கள்ள ஓட்டுகள் அதிகமாக போட்டு வச்சு கடந்த எலெக்ஷன்ல பாஜக வின் பண்றதுக்கு ஒரு சான்றாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அந்த ரிப்போர்ட் எடுத்து இன்னைக்கு ராகுல் காந்தி பெரிய அளவில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணி இப்படி இவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த கேனப்பயில்களை வட இந்தியால ஒரு தர்காவை போய் கூட்டா சேர்ந்து அடிச்சு உடைக்கிறாங்க. தர்காவை ஒரு பத்து இருபது கபிரிஸ்தான் எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறாங்க. காவல்துறை தோல் மேல் தோல் கை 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 போட்டு அந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கூட அழகா பேசிட்டு போறான், நீ உடடா பங்குன்னு சொல்ற மாதிரி. போலீஸ் எல்லாம் தமிழ்நாடு தமிழக போலீஸ் எவ்வளவு இன்னைக்கு வீரமாக இருக்காங்க, ஒவ்வொரு பிரச்சனையும் ஹேண்டில் பண்றாங்க. அது போல நம்ம அப்படிப்பட்ட போலீஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்க பார்த்தோம்னா இவங்களும் சங்கி போல தெரியுறாங்க. அங்க இருக்கக்கூடிய போலீஸும் அவ்வளோ மக்கள் உள்ள போது உடைக்கிறாங்க, தடுத்து நிறுத்தி பேரிங்லாம் போடணும் இல்லை, அப்படியே கேஷ்லாம் இவங்க நடக்கிறாங்க. உடைக்கிறியா, உடச்சி முடிச்சுட்டு சொல்லு, அப்புறம் உன்னை வந்து நான் கூப்பிட்டு போறேங்கிற மாதிரி மெத்தனை போக்கோடு இருக்கிறாங்க. அப்ப வட இந்தியாவில பெரும்பான்மையாக கல்வி போய் சேராதனால ஆர்எஸ்எஸ் சங்கியுடைய அந்த மூத்திர மாட்ட மூத்திரத்தை குடித்து வளர்ந்தனாலையும் என்னவோ அவங்களுடைய மூளைகள் மழுங்கி போய் மதவெறி மட்டுமே இன்னைக்கு மேலோங்கி கிடக்கிறனால இன்னைக்கு ஒரு பெரிய அழிவை நோக்கி தான் இன்னைக்கு வட இந்தியா வட வட மாநிலங்கள்லாம் போய் கொண்டிருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.